பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. புதிய கிருபைகளை கொடுத்து, புதிய வசனங்களை, புதிய வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகள், அதனுடைய இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் என்று சொல்லி அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை அந்த ஜனங்கள் பெற்றுக்கொண்ட போது சொல்லப்பட்ட அருமையான தீர்க்க தரிசன வசனம். கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்களே, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்காக ரட்சிப்பிற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? நல்லா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி. ஒருவேளை பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக அநேக காரியங்களை நம்ம செய்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், தேவ ஆவியினால நிரப்பப்பட வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் கர்த்தராலே போதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல வாஞ்சைய ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு தருவாராக. இந்த வசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளில் சொல்ல சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகள் தரிசனங்களை காப்ப காண்பார்கள். உங்களுடைய பிள்ளைகள் தீர்க்க தரிசனங்களை காண்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் தரிசனத்தை தருகிறார். ஆண்டவர் நீங்க உங்க பிள்ளைங்க எப்படி வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதை காட்டிலும் உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். எனக்கு அருமையானவர்களே, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேல என்னுடைய ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எதற்காக நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல கொடுத்து நீங்க ஆவியில நிறைந்து ஜெபித்து பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய குடும்பத்துல யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விசேஷித்த ஆவியை, பரிசுத்த ஆவியானுடைய அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்து உடைய பிள்ளைகளை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். அதனால முழங்கால நின்று ஜெபித்து பாருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேல் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா. பரிசுத்த ஆவியானவரை ஊற்றுவீராக, அளவில்லாமல் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.